வணக்கம். பிடி நியூஸ் 24 வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட தலைவரும் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவரும் வாலாஜாப்பேட்டை நகரத்தைச் சேர்ந்த எஸ்கே மோகன் அவர்கள் இன்று மக்களின் சேவை பணியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சென்று மனு வழங்கினார். அந்த செய்தி தொகுப்பு. இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஆணைக்கிணங்க சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ஜே கண்ணன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி வேலூர் கோட்ட தலைவர் எஸ்கே மோகன் தலைமையில் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்துக்குட்பட்ட திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் கடந்த 2 கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 15 ஆண்டு காலம் கடந்தும் இதுநாள் வரையில் கும்பாபிஷேகம் நடைபெறாமல் கோவில் மிகவும் பழமையாகவும் சேதமடைந்து வருகிறது. எனவே விரைவாக திருப்பணி நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டி என்று மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளரிடம் மனு வழங்கினோம். மனுவை பெற்றுக்கொண்ட நேர்முக உதவியாளர் உடனடியாக இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். கட்சி நிர்வாகிகள் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீதர், வாலாஜா கிழக்கு ஒன்றிய தலைவர் மணிவண்ணன், வாலாஜா ஒன்றிய தலைவர் கணேசன், திருப்பாற்கடல் ஒன்றிய பொறுப்பாளர் அன்பழகன், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு ஒன்றை வழங்கியிருக்கின்றோம். மனுவினுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலானது கடந்த திமுக ஆட்சியில் 2011ஆம் ஆண்டு நடைபெற்றது. மிக சிறப்பான முறையில் நடைபெற்று இன்று 15 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இதுநாள் வரையில் கும்பாபிஷேகம் நடைபெறவில்லை. ஆகம விதிப்படி 12 ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். ஆனால் 15 ஆண்டு காலமாகியும் இதுநாள் வரையில் கும்பாபிஷேகம் நடைபெறவில்லை. உண்டியல் பணமே குறியாக இருந்து கொண்டு உண்டியல் பணத்தை வசூல் செய்து கொண்டு பணத்தை மட்டுமே இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் பெறுகிறார்களே தவிர, ஆனால் அந்த கோவில்களுக்கு வர்ணம் பூசுவது, அந்த கோபுரத்தில் செடிகள் முளைத்து கோபுரத்தையே பிளக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. கோவிலே அசுத்தமாக இருக்கிறது. அடிப்படை வசதி கிடையாது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். இல்லை என்றால் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக பக்தர்களை திரட்டி மாபெரும் தொடர் போராட்டம் அறிவிப்போம் என எச்சரிக்கையாக இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனுவை கொடுத்திருக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுவை பெற்றுக்கொண்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிக்கு உத்தரவிட்டு உத்தரவினை வழங்குவதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த மனு கொடுக்கும் பொழுது கட்சி நிர்வாகிகள் வாலாஜா கிழக்கு ஒன்றிய தலைவர் திரு மணிவண்ணன், ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீதர், அன்பழகன் திருப்பாற்கடல் நகர பொறுப்பாளர் மற்றும் வாலாஜா ஒன்றிய தலைவர் கணேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.